ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சுவையான சத்தான ஹெல்த்தியான ரெசிபி தாங்க. அதுவும் ஸ்வீட் ரெசிபிங்க. அது எப்படி செய்யலான்றது பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதுக்கு என்ன பேருன்னு சொல்லலான்னு பார்த்தீங்கன்னா, குலுக்கல் ரொட்டி, கோதுமையில் செய்யக்கூடிய குலுக்கு ரொட்டின்னு சொல்லுவோங்க. எங்கள் வில்லேஜில் இப்படி தாங்க செய்வோம். வாங்க குளுக்கு கோதுமை ரொட்டி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு ஸ்வீட்டான ரெசிபிங்க, எல்லாருமே சாப்பிட்லாங்க. இப்போ மாவு எப்படி பிசையிறதுன்றதை சொல்கிறேன் பாருங்கள். லைட்டாக மிதமான தண்ணி வச்சுக்கோங்க. அதில் 1 கப்புக்கு வந்து கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கோங்க. சால்ட்டு போட வேண்டாங்க. சாஃப்டான அளவுக்கு மாவு வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த ஸ்டேஜ் அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து தேவையான அளவு உருட்டி நம்ம 4 சைட்லேயும் தேய்ச்சி நம்ம வந்து சேர்த்து நம்ம வேக வைக்க போகிறோம். அதாவது தோசை தவாயில் வேக வைக்க போகிறோங்க. இந்த அளவுக்கு 4 சைட்ஸுமே வந்து லைட்டாக ஆயில் விட்டு ஒன் சைடு 5 மினிட்ஸ், இன்னொரு சைடு 5 மினிட்ஸ் விட்டு சப்பாத்தியை வந்து வேக வைத்து எடுத்துக்கலாங்க. இந்த குளுக்கு ரொட்டி மெத்தட்லேயே வந்து நம்ம 2 டைப்ஸாக செய்யலாங்க. அதாவது ராகிலும் இதே மாதிரி செஞ்சு காமிக்கலாம். அது இன்னொரு நாள் நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். அது இன்னும் ஹெல்த்தியான பெனிஃபிட்னு சொல்லலாங்க. இந்த ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும்னு நீங்களே எதிர்பார்க்க மாட்டீங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாணலில் 1/4 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக தாங்க தண்ணி ஆட் பண்ணணும். இதில் 200 வந்து வெல்லம் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா இந்த மாதிரி கொதிக்க விடுங்க. பாகு கன்சிஸ்டன்சியில் வந்து வரணுங்க. வெள்ளைப்பாகு வந்து இந்த அளவுக்கு கொதித்து வரணுங்க. அந்த ஸ்டேஜில் வந்து ஏலக்காய் 2 ஆட் பண்ணிக்கோங்க. அதில் தட்டி கிள்ளி போட்டுக்கோங்க. அப்போ தான் வாசனையும் இருக்குங்க. இது ஒரு பக்கம் கொதிக்கட்டுங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வேர்க்கடலை வறுத்து எடுத்துக்கலாங்க. வேர்க்கடலை வந்து ப்ரௌனிஷாக வறுக்கணுங்க. அப்போ தான் டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும் இந்த ரெசிபிக்கு. இதை வந்து தோல் நீக்கிட்டு நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாங்க. தூளாக பாருங்கள், இது இன்னும் வறுபடலை. வேர்க்கடலை நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு வறுத்து எடுத்தாச்சு. அது தூளாக அரைச்சி எடுத்துக்கிறோம். இந்த பக்கம் வந்து சப்பாத்தி வந்து ஆற விட்டு வச்சுக்கலாங்க. ஆறின பின்னாடி நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு ஆட் பண்ணிக்கலாங்க பாகுல. இப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜ் அளவுக்கு வந்து பாகு வந்து ரெடி ஆகணுங்க, வெள்ளை பாகு. இப்போ சப்பாத்தியை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க, சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடணுங்க.
லைட்டாக மிதமான ஹீட் வச்சுக்கோங்க. அந்த ஹீட்லேயே வந்து சப்பாத்தி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. வெள்ளைப்பாகுல நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்குதுன்னு சொல்லலாங்க. குழந்தைங்க வந்து சப்பாத்தி சாப்பிட மாட்டேன்றாங்களா, அப்போ அந்த குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. சூப்பரான சுவையில் நம்மளுக்கு குளுக்கு ரொட்டி வந்து தயாராகி வந்துருச்சுங்க. லாஸ்ட்டாக தோல் நீக்கிட்டு வேர்க்கடலையை வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. இந்த வேர்க்கடலை தூள் வந்து எதுக்கு சேர்த்துறோன்னு பார்த்தீங்கன்னா, ப்ரோட்டீன் கண்டென்ட் வந்து அதிகமாக இருக்குதுங்க வேர்க்கடலையில். அதனால் எல்லாருக்குமே ரொம்ப நல்லதுங்க. கம்பல்சரி வேர்க்கடலை வந்து சேர்த்து செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்குங்க. சூப்பரான டேஸ்ட்டில் குளுக்கு கோதுமை ரொட்டி தயாருங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் சூப்பரான ரெசிபியுடன் உங்களை சந்திக்கும் ஐஸ்வர்யா. Okay friends, bye.